மினுமினுக்கும் அழகு PEARL OCEAN வழங்கும் வெள்ளி ஆபரணங்கள் மற்றும் முத்து கண்காட்சி. மும்பையிலிருந்து ஷாலகா வோராவின் புகழ்பெற்ற நகை பிராண்டான PEARL OCEAN வழங்கும் பிரத்யேக வெள்ளி ஆபரணங்கள் மற்றும் முத்து கண்காட்சி தற்போது கோயம்புத்தூரில் நகை ஆர்வலர்களை கவர்ந்து வருகிறது. அபர்ணா சுங்கு வழங்கும் இந்த கண்காட்சி இன்று மற்றும் நாளை 20 மற்றும் 21 மார்ச் தேதிகளில் புகழ்பெற்ற தாஜ் விவாந்தா கோயம்புத்தூர் ஹோட்டலில் நடைபெறுகிறது. கண்காட்சியில் அசாதாரண வடிவமைப்புகளுடன் கூடிய கண்கவர் வெள்ளி ஆபரணங்கள் மற்றும் காலத்தை கடந்து செல்லும் அழகான முத்து ஆபரணங்கள் இடம்பெற்றுள்ளன. தினசரி அணிகலன்கள் முதல் விழாக்கால சிகரங்கள் வரை ஒவ்வொரு தருணத்திற்கும் ஏற்ற சிறப்பு ஆபரணங்கள் இங்கு காண கிடைக்கின்றன. பாரம்பரிய கலை முறைகளும் சமகால வடிவமைப்புகளும் சங்கமிக்கும் ஷாலகா வோராவின் அற்புத ஆக்கங்கள் கண்காட்சியில் பிரத்யேகமாக திகழ்கின்றன. இந்த நிகழ்வை சிறப்பிக்கவும் கரம் கொளுத்தி தொடங்குவதற்காக சிறப்புமிகு விரிவுரையாளர்கள் ஸ்வாதி ரோஹித், ராகிஷா, அமிஷா மேத்தா, ஸ்ரீலதா கோமேத்தேஸ்வரன் மற்றும் சபிதா அகர்வால் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். நிகழ்வு விவரங்கள்: இடம் தாஜ் விவாந்தா, கோயம்புத்தூர். தேதிகள் 20 மற்றும் 21 மார்ச் 2025. நேரம் காலை 11 மணி முதல் இரவு 8 மணி வரை. அழகையும் பாரம்பரியத்தையும் ஒருங்கிணைத்த கைவினை பொக்கிஷங்களை அணிவகுக்கும் இந்த தனித்துவமான அனுபவத்தை தவறவிடாதீர்கள். PEARL OCEAN பற்றி: PEARL OCEAN ஷாலகா வோரா உருவாக்கிய பிராண்ட் ஆகும். இது முத்துக்கள், வெள்ளி மற்றும் சிறப்பான கரிம வடிவங்களை வடிவமைப்புகளை இணைத்து நேர்த்தியான மற்றும் காலத்திற்கேற்ப அழியாத நகைகளை வடிவமைக்கிறது. அபர்ணா சுங்கு பற்றி: அபர்ணா சுங்கு கோயம்புத்தூரில் பிரத்யேகமான மற்றும் உயர்தரமான ஃபேஷன், கலை மற்றும் வாழ்க்கை முறை அனுபவங்களை கொண்டு வருவதில் குறிப்பிடத்தக்க ஒருவர். முத்துக்களின் நேர்த்தியும் வெள்ளியின் மினுமினுப்பும் ஒன்றாக இணைந்திருக்கும் இந்த அபூர்வ ஆபரண அனுபவத்தை அனுபவிக்க உங்களை வரவேற்கிறோம்.
Hello Coimbatore, this is Aparna Sunku, fashion designer and jewelry curator. Today, இன்னைக்கு I've brought to you an exclusive silver jewelry collection. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கிறது ஒரு exclusive collection which is a blend of silver and gold. And இவங்க வேர் பண்ணதும் வந்து இது சில்வர் தான், ஆனால் பார்க்கறதுக்கு எக்ஸ்க்ளூசிவ் கோல்டு மாதிரி தான் இருக்கும். ஆனால் பியோர் சில்வர்ல மேக் பண்ணது. இது வந்து இப்போ ஷலாக்கா வந்து இங்கே பாம்பேலேருந்து இந்த கலெக்ஷன் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க பிராண்ட் நேம் வந்து Pearl Ocean and exclusive designer collection of jewellery you can see today and tomorrow at Taj Hotel from 11 a.m. to 8 p.m.
Pearl Ocean is a my brand and it is all anti-tarnish silver 98.2%, and we kept 128 types of original pearls, which is like a mother earth water lily pearl. So please do visit us, and we keep emeralds, polki, all type of stones and all types of quartz we keep. So please do visit us. Thank you.
Customize.
And we do a lot of customization.
Yes. Yes, first edition in Coimbatore and in a big way.
Yes.
Yeah.
And we have our boutique in RS Puram. So please do visit us.